Friends, welcome to kesu TV. இனி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, how to play chess, சதுரங்கம் விளையாடுறது எப்படி, part 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். இனி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா செஸ் காயின்ஸ் எப்படி அடுக்கிறது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, எப்படி அடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அடுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த டப்பாவில் ரூக், ஃபஸ்ட் A1ல் ரூக்கும் H1ல் ரூக்கும் அடுக்கணும். B1ல் நைட்டும் G1லையும் நைட் அடுக்கணும். அப்புறம் C1ல் பிஷப்பும் F1ல் பிஷப்பும். Rook rook knight knight bishop bishop, இங்கே கிங், இங்கே குயின், D1ல் குயின், E1ல் கிங். இப்போ உங்களுக்கு டவுட் வரும், என்னடா இந்த குயின் நான் மாற்றி வச்சுட்டேன், நான் என்ன பண்ணுறதுன்னு. இந்த ஒயிட் குயின் ஒயிட் பாக்ஸில் தான் வரும், பிளாக் குயின் பிளாக் பாக்ஸில் தான் வரும். நான் அடுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பிளாக்லேயும் அடுக்கிட்டேன், ஒயிட்டும் பிளாக். இப்படி தான் செஸ் போர்டு அடுக்கணும். இப்போ இந்த வீடியோ தான் நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னா, part 1 வீடியோ பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் டச் பண்ணி பாருங்கள். அது பார்த்துட்டு இதை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அமைக்கி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். part 1 வீடியோக்கும் மறக்காமல் லைக் பட்டனை அமைக்கிடுங்க. Thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.